ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் விசுவாச வீரர்களின் பட்டியலை கொண்டு நிறைந்த ஒரு அதிகாரம். அந்த பட்டியலிலே நீங்களும் நானும் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஏனென்று கேட்டால், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அந்த விசுவாச வீரர்களின் பட்டியலை ஒரு மனுஷனுடைய காரியத்தை இன்றைக்கு நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். விசுவாசத்தினால ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சாட்சி பெற்றான். அப்போ ஏனோக்கு தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட சாட்சி என்னவென்று கேட்டால், தேவனுக்கு பிரியமானவன் என்கிற ஒரு சாட்சியை அவன் பெற்றிருந்தான். அவனுக்கு அந்த சாட்சி வர காரணம் என்ன? ஆதியாகமத்தில் ஏனோக்கினுடைய காரியத்தை வாசிப்பீர்களேனால், ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்தான். முன்னூறு வருஷங்கள் தேவனோட சஞ்சரித்தானாம், தேவனோட நடந்தான். அந்த முன்னூறு வருஷங்கள் தேவனோட அவன் சஞ்சரித்த போதும் தன்னுடைய குடும்பத்தையும் தான் செய்ய வேண்டியதான பொறுப்புகளையும் ஒன்றையும் அவன் விட்டுவிடாதபடி அவர்கள் அனைத்தையும் ஒழுங்காய் செய்தான். ஏனென்றால் அவன் தேவனோடு கூட நடந்து முன்னூறு வருஷ காலங்களிலே அவன் மக்களையும் பெற்றான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படியானால் அவனுக்கு ஒரு நல்ல உத்தரவாதம் உள்ள ஒரு குடும்ப வாழ்க்கையும் செய்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கையில் அவன் காணப்படாமல் போனான். ஏன் என்று கேட்டால் தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இங்கே நாம் வாசித்தது என்னவென்று கேட்டால், அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாகவே சாட்சி பெற்றான். தேவன் அவனை ஏன் எடுத்துக்கொண்டார்? அவங்க ரெண்டு பேரும் எப்போதும் கட ஒன்றா நடந்துட்டு போயிட்டே இருப்பார்கள், பேசிக்கொண்டே போவார்கள். அப்போ ஒரு நாள் ரொம்ப தூரம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தன்னுடைய சமயத்தை பார்க்குறான்னு நினைக்கிறேன் ஏனோக்கு. ஐயோ, நான் வீட்டுக்கு போகணுமே. அப்போ கர்த்தர் அவனோடு சொல்லியிருப்பார், ஏனோக்கே, நீ இனி உன் வீட்டுக்கு போகிறத காட்டிலும் என் வீடு தான் பக்கம், வா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டுட்டார். ஏன்னு கேட்டால், பரலோகத்தை குறித்து அவன் கேட்டு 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 கர்த்தர் அவனிடத்தில் பேசின வார்த்தைகளை கேட்டு மெய் மறந்து போனான். கர்த்தருடைய வசனங்களை தியானிக்க தியானிக்க நம்ம மெய் மறந்து போவோம். வசனத்தினால் உள்ள சந்தோஷம் சமாதானம் வேற எங்கேயுமே கிடைக்காது.
அது நம் கர்த்தரோடு கூட நடக்கத்தக்கதாக நமக்கு ஏவும். இப்படி கர்த்தரோடு கூட நடக்கும்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளிலே தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு ஏனோக்கை போல தேவனிடத்திலிருந்து அவருக்கு பிரியமானவன் என்கிற பெயரை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஏனோக்கு இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒன்று ரெண்டு வருஷங்கள் அல்ல, முந்நூறு வருஷங்கள் உம்மோடு கூட கர்த்தாவை அயராமல் நடந்தான். நீர் அவன் மேல் பிரியம் வைத்து அவனை உமது பட்சமாய் எடுத்துக்கொண்டீர். ஆனால் அவன் எடுக்கப்படுறதுக்கு முன்னதாகவே தேவனுக்கு பிரியமானவன் என்கிற சாட்சியும் பெற்றான். ஆண்டவர், எங்களுடைய காலத்தில் நாங்கள் கர்த்தருடைய வருகைக்கு முன்பதாக கர்த்தராலே தேவனுக்கு பிரியமானவன் என்கிற சாட்சியை பெற்றுக்கொள்ள எனக்கும் எங்களுக்கும் தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவீராக. இந்த நாளிலே உம்முடைய கிருபை உமது மக்களோடு கூட இருப்பதாக. உம்மோடு நடக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வார்த்தையை கேட்டது போல கர்த்தரோடு கூட நடப்போம். கர்த்தரோடு கூட நடந்தால் உலக பிரகாரமாய் நடக்க மாட்டோம். கர்த்தருக்கு பிரியமானவன் என்கிற பெயரை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ளுமா? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly. Amen.